Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். தையிட்டி திஸ்ஸவிகாரையை பொறுத்தவரையில் ஏராளமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் அது இராணுவத்தினரால் அடாவடியாக அடாத்தாக மக்களினுடைய காணிகளில் கட்டப்பட்ட ஒரு விகாரையாக வடக்கில் இப்போதைக்கு இருக்கின்றது. தையிட்டியை பொறுத்தவரையில் ஏராளமான போராட்டங்களை சந்தித்த ஒரு களமாக இருக்கிறது. இப்ப வரைக்கும் இந்த தையிட்டி விகாரையை அகற்ற கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய சார்பில் ஏராளமான பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், காணியினுடைய உரிமையாளர்கள் இணைந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று இந்த போராட்டங்களை எல்லாம் நடத்துகின்றார்கள். வடக்கை பொறுத்தவரையில் இப்ப வரைக்கும் பல ஏக்கர் காணிகள், மக்களுக்கு சொந்தமான காணிகள் இராணுவத்தினர் வசம் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அந்த காணிகளை எல்லாம் விடுவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட இப்ப இருக்கக்கூடிய அனுர அரசு கூட அந்த காணிகளை விடுவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அனுர அரசினுடைய ஒரு தேர்தல்கார பிரச்சாரம், மக்களுடைய காணிகள் மக்களுக்கே என்ற ஒரு வாக்குறுதிகள் இருந்தாலும் அந்த வாக்குறுதிகளை அனுர மக்களுக்கு கொடுத்திருந்தாலும் தான் ஜனாதிபதியாக பதவியேற்றதுக்கு பின்னாடி எந்த விதமான தீர்க்கமான முடிவுகளும் எட்டப்படாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாது தையிட்டி திஸ்ஸவிகாரியை பொறுத்தவரையில் மீளவும் மக்களுக்கு கையளிக்கப்படும் அல்லது மாற்று காணிகளில் கட்டு கட்டுவோம் என்று கூட அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் இப்ப வரைக்கும் எந்த விதமான சாதகமான பதில்களும் கிடைக்கவில்லை. இருந்தாலும் கூட இப்போது தையிட்டி திஸ்ஸவிகாரியினுடைய விகாராதிபதி ஜின்தோட்டை நந்தராமதேரருக்கு பௌத்த கட்டமைப்பின் உயரிய அதிகாரங்களை வழங்கக்கூடிய நிகழ்வு அரசு மற்றும் எதிர்க்கட்சியின் இணைத்தலைமையில் இடம்பெற உள்ளது. இது ஒரு முக்கியமான ஒரு தமிழினத்திற்கு இழைக்கப்படுகின்ற ஒரு அநீதியாகத்தான் இருக்க போகின்றது. இப்ப வரைக்கும் இந்த திசவிகாரியை பொறுத்தவரையில் அரசு தரப்பு இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த மக்களினுடைய காணிகளை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு நல்லிணக்கத்தோடு ஒன்று சேராத ஒரு இரண்டு தரப்பும் இப்போது அந்த விகாராதிபதிக்கு உயரிய பதவி வழங்குகின்ற நேரத்தில் ஒன்று சேர்வது என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாது அண்மை காலத்தில் இந்த தையிட்டி திசவிகாரியை பொறுத்தவரையில் திசவிகாரி அமைந்திருக்கக்கூடிய காணி உரிமையாளர்கள் ஜனாதிபதியை சென்று சந்தித்திருக்கிறார்கள். அதே போல சமய மற்றும் அமைச்சரை போல சந்தித்திருக்கிறார்கள். இப்படியான சந்திப்புகள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற நேரத்தில் தையிட்டி திஸ்ஸ விகாரையினுடைய விகாராதிபதிக்கு ஒரு உயரிய அதிகாரங்களை வழங்கக்கூடிய நிகழ்வு இப்போது இடம்பெறப் போகின்றது. பௌத்த மரபுகளின் அடிப்படையில் இலங்கையின் மாபெரும் வம்சங்களில் ஒன்றாக அறியப்படுகின்ற இந்த அமரபுர ஸ்ரீ கல்யாண வம்ச குழுவின் வட இலங்கை தலைமை சங்க நாயகராக தையிட்டி திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதி இப்போது தெரிவாகியிருக்கிறார். அவரிடம் இந்த அதிகாரங்களை கையளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுதான் கொழும்பில் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதி நடைபெறப்போவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ், அதே போல புத்த சாசன சமயம் மற்றும் கலாசார அமைச்சின் அமைச்சர் சுனில் செனவி ஆகியோர் இந்த நிகழ்வுகளுக்கு இணைத்தலைமை வழங்கியிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று இன்றைய நாள் வெளியாகியிருக்கிறது. இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காணிகளினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய காணிகளை தம்மிடம் மீள வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயத்துக்கு விரைவில் தீர்வு வழங்கப்படும் என்று அரசாங்கம் கூறுகின்ற போதிலும் அதற்கான கால எல்லைகளை எல்லாம் அரசாங்கம் நிர்ணயித்திருந்தார்கள். இந்த காலத்துக்குள் உங்களுக்கான காணிகள் மீள வழங்கப்படும் என்று சொல்லி வாக்குறுதிகள் எல்லாம் வழங்கப்பட்டிருந்தது. அந்த வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்ட திகதிகளும் கடந்து சென்றிருந்தது. அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக இந்த காணிகளினுடைய உரிமையாளர்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு நிலையிலேயே தான் இந்த திஸ்ஸ விகாரையினுடைய விகாராதிபதிக்கு அதிகாரங்கள் வழங்கப்பட போகின்றன. அத்துடன் அரசும் பிரதான எதிர்க்கட்சியான இந்த ஐக்கிய மக்கள் சக்தியும் பல்வேறு விடயங்கள்ல முரண்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இன்றைய நாள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எல்லா விடயங்கள்லையும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அதே போல அனுர அரசும் கூட முரண்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எப்பவுமே சேர்ந்து செயற்படாத ஒரு கூட்டணி இப்போது சேர்ந்து சேரப்போகின்றது. இந்த தமிழர்களினுடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சர்ச்சையான பின்னணிகளை கொண்ட விடயத்தில் ஓரணியில் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. தமிழர்களை மீளவும் ஏமாற்றுகின்ற ஒரு செயல்ல இவர்கள் இருவரும் இணைந்து செயற்படுகின்ற ஒரு விடயம் ஒரு தமிழர்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயற்பாடாக அமைந்திருக்கிறது. இப்படியாக திசவிகாரையை பொறுத்தவரையில் தொடர்ந்தும் மக்களுக்கு ஏமாற்றம் மிஞ்சி இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னொரு பக்கத்தை பொறுத்தவரையில் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஏராளமான இழுபறிகள், கடும் வாக்குவாதங்கள் எல்லாம் ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில் இந்த வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயானந்தமூர்த்தி ராஜீவன் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது இந்த பிரஜா சக்தி அல்லது சமூக சக்தி குழு விவகாரம் மற்றும் கடற்கரை வான் அகழ்வு நடவடிக்கையின் போது அகலப்பட்டிருக்கக்கூடிய மணலை அகற்றும் விவகாரம் தொடர்பில் கடும் வாக்குவாதம் ஒன்று நடைபெற்றிருந்தது. கடந்த ஆட்சிகளில் இடம்பெற்றதை போன்று இந்த சமூக சக்தி குழு உறுப்பினர்கள் தெரிவிலும் ஆளும் கட்சி ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியதுடன் பதவி வழி தலைவர்களாக செயற்பட வேண்டியிருக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய தவிசாளர்கள் புறக்கணிக்கப்பட்டதற்கு உள்ளூராட்சி மன்றங்களினுடைய தவிசாளர்கள் உள்ளிட்டோர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இதுபோன்று இந்த கடற்கரைவான் அகழ்வு நடவடிக்கைன்ற போது அகலப்பட்டிருக்கக்கூடிய மணலை அகற்றுகின்ற இந்த விவகாரம் தொடர்பில் கடுமையான வாக்குவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த விடயத்தில் பருத்தித்துறை நகரபிதா பக்கச்சார்பாக செயற்பட்டு வருவதாகவும் ஒரு சாரார் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினரது அனுமதி மற்றும் சம்பந்தப்பட்ட பிரதேச அமைப்பு சார்ந்து ஏற்படுத்தப்பட்ட தலையீடு ஆகியனவையே குறித்த பணி தாமதத்துக்கு காரணம் என்பதை சம்பந்தப்பட்டவர்களது கருத்துக்கள் மூலமே தெளிவுபடுத்திய நகரபிதா இந்த இதன் பின்னணியில் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய தரப்பினரின் தலையீடு இருப்பதாகவும் அதே போல பகிரங்கமாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இறுதியில உரிய திணைக்கள தரப்பினரும் பருத்தித்துறை நகரசபையும் இணைந்து குறித்த விடயத்துக்கு தீர்வு காணும் வகையில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த பருத்தித்துறை நகர சபையை பொறுத்தவரையில் ஏராளமான குளறுபடிகளோடு நடைபெற்றக்கூடியதாக இருக்கிறது. இந்த டித்வா புயலுடைய பாதிப்பு, இந்த கடல் தொழில் விவகாரம், பருத்தித்துறை பொன்னாலை வீதி அபிவிருத்தி நடவடிக்கை உள்ளிட்ட வீதிகள் பாலங்கள் அமைப்பது தொடர்பிலும், அதே போல வடபிராந்திய போக்குவரத்து சபை பருத்தித்துறை சாலையில் இருக்கக்கூடிய சாரதி வெற்றிடம் தொடர்ந்தும் நிரப்பப்படாது உள்ளமை, அதே போல போக்குவரத்து சேவை சீரின்மை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டிருக்கிறது. கடந்த பிரதேச சபை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்மானங்களினுடைய முன்னேற்ற அறிக்கையும் ஆராயப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் பருத்தித்துறை வல்வெட்டித்துறை நகர சபைகள் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபை என்பனவற்றுடைய தவிசாளர்கள், செயலாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், போலீஸ் அதிகாரிகள் என்று சொல்லி ஏராளமானவர்கள் பங்கு பற்றியிருந்தார்கள். அண்மை நாட்களாக இந்த பருத்தித்துறை நகர சபையை பொறுத்தவரையில் ஏராளமான பிரச்சனைகளோடு கூடிய ஒரு சபையாகத்தான் இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இப்பவும் வெளிக்கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான இழுபறிகளோடு தான் யாழ் வடமராட்சி அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெற்றிருந்ததும் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. மீண்டும் நாளைய நாளும் சந்திக்கலாம் நடப்பு விவகாரத்தோடு. நன்றி.